திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்கு பல தடைகளை மீறி வெளியே வந்ததை பற்றி பார்ப்போம். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில்தான் எம்ஜிஆர் இயக்கி தயாரித்து நடித்த இந்த திரைப்படம் வெளியாவதற்கு சந்தித்த பல தடைகளும் பிரச்சனையும் ஏராளம். திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு அண்ணா திமுகவுக்கு என்கிற இயக்கத்தை எம்ஜிஆர் தொடங்கியிருந்த சமயம் என்பதால் உலகம் சுற்றும் வாலிபன் படம் வெளியாவதற்கு பல்வேறு முட்டுக்கட்டுகளை அப்போதைய திமுக போட்டது. அத்தனையும் அடித்து நொறுக்கி அறிவித்தபடியே மே பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் படத்தை ரிலீஸ் செய்தார். எம்ஜிஆர் அவருக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியது இந்த படம். உலகம் சுற்றும் வாலிபன் தயாரான தருணமே நெருப்பான காலகட்டம்தான். திமுகவின் பொருளாளராக இருந்த எம்ஜிஆர் கட்சியின் முன்னடிய வருமானத்துக்கு மீறி சொத்து குவித்து விட்டதாக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார். கட்சியின் செயற்குழுவில் அமைச்சர்களின் சொத்து விவரங்களை கேட்கப் போவதாகவும் செய்திகள் பரவின. எம்ஜிஆர் இந்த அதிரடி கட்சிக்குள் பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. திமுக தலைவர் கருணாநிதி தலைமையில் அவசரமாக கூடிய கட்சி செயற்குழு எம்ஜிஆரை கட்சியை விட்டு சஸ்பெண்ட் செய்தது. எம்ஜிஆர் ரசிக மன்றத்தைச் சேர்ந்தவர்கள் திமுகவிலிருந்து எம்ஜிஆர் விசுவாசிகளும் கொந்தளித்தனர். கொந்தளிப்பு அடங்குவதற்கு முன்னதாகவே அக்டோபர் பதினான்கு பதினாலாம் தேதி எம்ஜிஆரை நிரந்தர கட்சியை விட்டு வெளியேற்றினார். கருணாநிதி இவ்வளவு ஆக்ரோஷமாக செயல்படுவார் என எம்ஜிஆர் எதிர்பார்க்கவில்லை. எம்ஜிஆர் மன்றங்களை நடிகர் முகாமுத்து மன்றங்களாக மாற்றும்படி ஒவ்வொரு திமுக கிளைச் செயலருக்கும் வாய்மொழி உத்தரவு வந்தது. அப்போது நடைபெற்ற அரசியல் அரசியல் நிகழ்ச்சியெல்லாம் கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதியிருந்த நான் பார்த்த அரசியல் என்ற புத்தகத்தில் விரிவாக கூறியிருந்தார். அரசியல் ஒரு கட்சி தொடங்க வேண்டும், அதற்கு தான் தலைவராக வேண்டும் என்கிற எண்ணமெல்லாம் எம்ஜிஆருக்கு இருந்ததில்லை. சினிமாவில் தன் ஆதிக்கம் போய்விடக்கூடாது, அரசியலில் தன் பிடி நழுவ விடக்கூடாது என்பதுதான் அவருடைய அவர் தான் நினைத்தவரை தவிர முழு நேர அரசியல்வாதியாக செயல்பட அவர் விரும்பவில்லை. ஆனால் அவரை வலுக்கட்டாயமாக ஒரு தலைவராக்கியது கருணாநிதி தான். கருணாநிதி போட்ட கணக்கு தப்பாகி போனது. மக்கள் பின்னணி எழுச்சி வெடித்ததால் அது ஒரு பெரும் கூட்டமாக திரளும். எம்ஜிஆர் விஷயத்தில் அதுதான் நடந்தது என்கிறார் கவிஞர் கண்ணதாசன். அவர் சொன்னது உண்மைதான். கருணாநிதி நீக்கியது எம்ஜிஆர் என்கிற நடிகரை அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று என்று நான்கு கட்டமான தேர்தல்களில் திமுக பிரச்சாரம் செய்த கட்சி பணியாற்றிய இரண்டு முறை எம்எல்ஏவான பழுத்த அரசியல்வாதியை நீக்கினார். அவர் எம்ஜிஆர் கட்சியை நீக்கியதை கண்டித்து தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. பஸ்ஸுகள், லாரிகள் நிறுத்தி எம்ஜிஆர் ஆதரவாக அவரது ரசிகர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் போராட்டம் வெடித்தன. படிப்படியாக தமிழகத்தின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டு ஒரு காலகட்டத்தில் சட்ட ஒழுங்கே ஏற்பட்டது. இதை கருணாநிதி எதிர்பார்க்கவே இல்லை.
எம்ஜிஆர் நிக்கிட்டா அதை கண்டித்து பத்து பேர் கத்துவான், பார்த்து கொள்ளலாம் என்று கண்ணதாசியிடம் சொன்ன வார்த்தைகள் வலுவிழந்து போயின. ராமாவரம் தோட்டத்துக்கு சென்ற ரசிகர்கள், நீங்கள் தனி கட்சி ஆரம்பிச்சே ஆகணும், இல்லைன்னா ஊரில் திமுககாரங்க எங்களை இருக்க விட மாட்டாங்க என்று எம்ஜிஆரிடம் கொதித்தார்கள். தன்னை நம்பியிருக்கிறவர்களுக்காக தனி கட்சி தொடங்க முடிவெடுத்தார் எம்ஜிஆர். பதினேழாம் தேதி அதிமுக என்ற இயக்கம் உதயமானது. உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு சிக்கல்கள் முளைத்தன. படத்துக்கு முதலில் வைத்த பெயர் மேலே ஆகாயம் கீழே பூமி என்பதுதான். இரு வேடங்களில் நடித்த இந்த படம் ஹாங்காங், சிங்கப்பூர், ஜப்பான், தாய்லாந்து பெரும்பகுதி வெளிநாட்டிலே முடித்தார். சந்திரகலா, லதா, மஞ்சுளா என மூன்று நடிகைகள் இருந்தாலும் நாலாவது தாய்லாந்து நடிகை மேட்டோ ரூங்ராத் அறிமு அறிமு அறிமுகப்படுத்தினார். இசை எம் எஸ் விஸ்வநாதன். வெளிநாட்டு படப்பிடிப்புக்கு கூட அதிக பேர் அனுமதிக்கப்படவில்லை. M G R, V N Janaki, R M Veerappan, Manjula, Latha, Chandrakala, Nagesh, Asokan, ஒளிப்பதிவாளர் ராமமூர்த்தி, இயக்குனர் ப நீலகண்டன், வசனகர்த்தா சொர்ணம், நடன இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட ஒரு சிலர் மட்டுமே வெளிநாட்டு ஷூட்டிங்கு சென்றார்கள். தாய்லாந்து படத்தை ஷூட்டிங் செய்வதற்கு வெறும் பத்து நாட்கள் அனுமதி கொடுக்கப்பட்டது. ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருந்த போதே அந்த இட அந்த இடத்துக்கு அருகில் விபத்து ஒன்றில் தாய்லாந்து நடிகர் ஒரு விபத்தில் சிக்கிக் கொண்டதாக எம்ஜிஆருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்ற எம்ஜிஆர் மீட்பு பணிகளில் தானே களமிறங்கி நிலைமையை சமாளித்திருக்கார். இந்த தகவல் அடுத்த நாள் தாய்லாந்து பத்திரிகை செய்தியானது. எம்ஜிஆர் மீது ஏற்பட்ட நன்மதிப்பால் படப்பிடிப்பு கொடுத்த அனுமதி இரண்டு மடங்கானது. மேலும் ஜப்பானின் எக்ஸ்போ செவன்டி அரங்கில் எட்டு லட்சம் மக்களுக்கு நடுவே உலகம் அழகு கலைகளில் சுரங்கம் என்ற பாடலை எடுத்தனர். அசாத்தியமான திறமை சாதனை படம் ரிலீஸுக்கு தயாராக இருந்த வேளையில்தான் திமுக தரப்பிலிருந்து சிக்கல்கள் முளைத்தன. மதுரை மேயராக இருந்த முத்து என்பவர் உலகம் சுற்றும் வாலிபன் ரிலீஸ் ஆனால் புடவை கட்டிக் கொள்கிறேன் என்று கூட்டத்தில் சவால் விடுத்தார். அந்த சூழலில்தான் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மே இருபதாம் தேதி நடை இடைத்தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. அதிமுக சந்திக்கும் முதல் தேர்தல், அதை வென்றாக வேண்டிய கட்டத்தில் இருந்தார் எம்ஜிஆர். அவர்கள் அமைச்சர் இடைத்தேர்தல் களப்பணியில் இறக்கிவிட்டு வெற்றியடைந்தாக வேண்டும் என்று திமுக திமுக கட்டளையிட்டார். அப்போதைய முதல்வர் கருணாநிதி. அரசியல் கொந்தளிப்பானது. திமுகவுக்கும் அதிமுக மான பிரச்சனை. அரசியல் இப்படி போக உலகம் சுற்றும் வாலிபன் எப்போ ரிலீஸ் ஆகும் என்றும் தொண்டர்களும் ரசிகர்களும் கேட்க ரிலீஸ் தேதியை சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். மே பதினொன்றாம் தேதி ரிலீஸ் ஆகும் என்று சொன்னார். தொண்டர்கள் ரசிகர்களும் கரக ஒலி கோஷமும் விசில் சத்தமும் வான் உயர சத்தம் கேட்பது போல் விசிலடித்தார்கள். உலகம் சுற்றும் வாலிபனுக்கு திடீர் தேட்டர் கிடைப்பு சிக்கலானது.
தியேட்டர் அதிபர்கள் எம்ஜிஆர் நேரடியாக தொடர்பு கொண்டு தியேட்டருக்கு எந்த சேதாரம் ஏற்படாமல் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று உறுதியளித்தார். சென்னை மாநகரில் போஸ்டருக்கான வரி திடீரென உயர்த்தப்பட்டது. உஷாரான எம்ஜிஆர் சிங்கப்பூரிலிருந்து ஸ்டிக்கர்கள் விளம்பரங்களை வரவழைத்து நகரமெங்கும் ஒட்ட வைத்தார். ரிக்ஷா வண்டியில் ஸ்டிக்கர்கள் ஒட்டினார்கள். படப்பெட்டிகளை கொண்டு சேர்ப்பதற்கு ஜேம்ஸ் பாண்ட் வேலைகளெல்லாம் அவர் பார்க்க வேண்டியதிருந்தது. ஒவ்வொரு தியேட்டருக்கும் ஒன்பது போலி பெட்டிகளும் ஒரு ஒரிஜினல் படப்பெட்டியும் அனுப்பப்பட்டன. படப்பெட்டி கொள்ளை போகாமல்.